It's about சினிமாவில் இந்த இப்படின்னா நினச்சி பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season 8ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Rayan அண்ட் ராணவ் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த ஒரு சண்டையை பற்றி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஒரு சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Rayan வந்து கொடுக்குற ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் என்ன அப்படின்னா, ஜெஃப்ரியை வந்து Rayan வந்து ராணவ் வந்து ரொம்ப ஹோல்ட் பண்ணி அந்த ரிப்பே வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாக வந்து ஹோல்ட் பண்ணி அதை உடையிற அளவுக்கு வந்து அவன் பிடிச்சிக்கிட்டு இருந்தான். நான் வந்து அவன் அதே மாதிரி ஜெஃப்ரி வந்து மூச்சு விட முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த டைமில் வந்து நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன் அந்த இடத்துல, தயவு செஞ்சு விட்றா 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 அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப நேரம் நான் அவன் சொல்லியும் நான் விடலை, அதனால தான் வந்து நான் வந்து அவனோட கழுத்தை பிடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இப்போ அதுவே வந்து ஒரு சண்டையாக மாறிடுச்சு. ஏன்னா இப்போ நான் வந்து நீ வந்து அப்போ நான் விடலை அப்படின்னா என் கழுத்தை பிடிப்பியா அப்படின்னு கேட்டதுக்கு Rayan வந்து சொல்கிறாரு, அப்போ அவன் எலும்பு உடஞ்சா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, உடனே ராணவ் இருந்துட்டு அப்போ ஏன் உயிர் போனால் பரவாயில்லையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இந்த மாதிரி மாற்றி மாற்றி அது ஒரு டிபேட் போயிட்டு இருந்தது. இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா Rayan வந்து ஒத்துக்கிட்டாரு. இப்போது எல்லாமே ஓகே, அந்த கேமில் நடந்தது எல்லாமே ஓகே, பட் அந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ ஒன்று பண்ணல, அது வந்து தப்பான விஷயம், அது ரெட் கார்டு வரையும் வந்து போகும். ஆல்ரெடி நாங்கள் கில்லர் காயினில் நிறைய பேட் நேம் வாங்கி தான் இப்போ நாங்கள் வந்து இப்போ முழிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் தயவு செஞ்சு பார்த்து விளையாடு அப்படிங்கிறத தான் நான் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரயானை வந்து பார்த்திங்கன்னா இப்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக Rayan வந்து ஒத்துக்கிட்டார், ஆமாம் நான் பண்ணது தப்பு தான், நான் அதை ஒத்துக்கிறேன், நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் ஒத்துக்கிட்டார். இப்போ வந்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா Manjari. ஸோ Manjari வந்து அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வச்சுட்ருக்காங்க Rayan மேலே. என்ன அப்படின்னா அந்த வயிற்றை வந்து ரொம்ப ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து மூச்சே விட முடியல, அப்பையும் நீ ஹோல்ட் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து ஆனந்தி பொம்மையை வச்சுட்டு இருக்கும்போது தான் வந்து ஹோல்ட் பண்ணாங்க. ஒரு பக்கம் Rayan பொம்மை வந்து ஜெஃப்ரி ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் Manjari வந்து ஆனந்தி பொம்மையை ஹோல்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு பொம்மையில் எது உள்ளே போகுதோ வெளியே இருக்கிறவங்க அவுட் ஆவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து சரி அந்த இடத்துல ராணவ் வந்து ஜெஃப்ரி நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணிட்டாங்க, அதை எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் சரி மஞ்சரியை நம்ம ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Manjari வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, தனியாக ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ முத்து வந்து காப்பாற்றி விட்டார். திரும்பவும் வந்து அவங்க கரெக்டாக டால் ஹவுஸ் கிட்டே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா Rayan வந்து நல்லா வயிற்றுக்கிட்ட வந்து பிடிச்சிடுறாரு. அப்போ வந்து பின்னாடி வந்து ரயானை பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஒரு 4 பேர் வந்துடுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மூச்சு விட முடியாமல் போய் ஒரு லெவலுக்கு மேலே கத்திகிட்டே இருந்திருக்காங்க. பட் விடவே விடலை போல். ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க, அதாவது நீ என் வயிற்று பிடிச்சிட்டு இருக்கேன், நான் மூச்சே விட முடியல, அவ்வளோ கத்துறேன், அப்பயும் வந்து விடவே மாட்டேங்கிறேன், அதை வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்ததே தவிர மற்றபடி ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவில் வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.